இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு சீனில் வீட்டில் எல்லாருமே ஒன்றா இருக்காங்க. என் ஹஸ்பண்டை வந்துட்டு இப்படி காப்பாற்றலை அப்படின்னு சொல்லிட்டு சீனுவோட சித்தி கோவத்தில் இருக்காங்கல்ல, அப்போ வந்துட்டு ரகுராம் அவங்கக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, இங்கே பாருமா, நீ உன் கையால் தண்ணி கொண்டு வந்தேன்னு வச்சுக்கோ, நீ என் மன்னிப்பை ஏற்றுக்கிட்டதா அர்த்தம் அப்படின்னு சொல்ல எல்லாருமே வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க, இவன் என்ன பண்ண போறா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் விறுவிறுன்னு உள்ளே போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பாட ஒரு வழியை மன்னிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரகுராமும் அதை வந்துட்டு வாங்கி குடிக்கிறாங்க. சிரிச்சுட்டே உள்ளே போயிடுறாங்க. சாரு வந்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன இது அவ்வளோ சீக்கிரம் சமாதானம் ஆகிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கு. அடுத்த சீனில் தனியாக நின்றுட்டு இருக்காங்க சீனோட சித்தி. அப்போ சாரு அந்த பக்கம் வர்றாங்க. இன்னும் சரியாகின மாதிரி தெரியல, குழப்பத்தில் தான் இருக்காங்க, நம்ம கூட கொஞ்சம் குழப்பி விட்டுற வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வர்றாங்க. சித்தி அப்படின்னு சொல்ல சொல்லுச்சாரு அப்படின்றாங்க. என்ன இங்கே நின்று ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, வாங்க உங்களுக்கு டீ ஏதாவது வச்சு கொடுக்கவா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் வேணாம் சாரு அப்படின்றாங்க. சரி இப்போ எதுக்காக இங்கே நின்றுட்டு இருக்கீங்க, இது இன்னும் அதையே நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்ல, எப்படி மறக்க முடியும் சொல்லி ஹஸ்பண்டை வந்துட்டு அந்த நிலையில நின்றுட்டு இருந்தாரு. இன்னும் நினைக்கும் போது எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குது. இந்த வீட்டில் இருக்கிற யாருமே வந்துட்டு எனக்கு துணையாக இல்லை, இத்தனை பேர் இருந்து நான் வந்துட்டு ஒரு தனியாக அனாதை மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அவரை வந்துட்டு இப்போ தண்டனையில் கொடுத்துருந்தாங்கன்னா அவரால் இப்போ தலை நிமிர்ந்து நடந்திருக்க முடியுமா, எனக்கு அதெல்லாம் நினைக்க நினைக்க ஜீர்ணிக்கவே முடியல, எதையுமே மறக்க முடியல அப்படின்னு சொல்ல, எனக்கும் ஒரு கோவமாக தான் சித்தி வருது. நான் சொல்கிறேன்னு கோச்சுக்காதீங்க, இந்த வீட்டை பற்றி நானே தப்பாக சொல்லக்கூடாது, ஏன்னா இது நான் வந்து வாழ போகிற வீடு, இருந்தாலும் சொல்லணும்ல, அவங்க வந்துட்டு சரியே கிடையாது இவங்க பண்ணுறது, இருந்தாலும் சித்தப்பாக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணியிருக்க கூடாது, யாருமே வந்துட்டு ஆள் ஆளுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி தனியாக இருந்துக்கிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்ல, ஆமாச்சாரு இன்னும் அது என் மனசில் கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு தான் இருக்குது, நான் வந்துட்டு கூடிய சீக்கிரமே ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு கிடைக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, அது உங்கள் கையில் எங்கே இருக்குது, அவர் தான் எப்போ பார்த்தாலும் அன்னை புராணத்தை பாடிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்ல, மாற்றுவேன் நான் கூடிய சீக்கிரம் மாற்றுவேன், அவரை ஏன் வழிக்கு கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்ல, அது உங்கள் கையில் தான் சித்தி இருக்குது, நீங்கள் வந்துட்டு உங்கள் பொறுப்பை கையில் எடுத்தால் தான் இங்கே இருக்கிறவங்கெல்லாம் உண்டு இல்லைன்னு ஆக்க முடியும், இல்லாட்டின்னு வச்சுக்கோங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, ஆமாச்சாரு அப்படின்றாங்க. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு போயிடுறாங்க. அடுத்த சீனில் மாயாவும் தனமும் வெளியில் வர்றாங்க. என்ன இது உன் ஃப்ரெண்டை இன்னும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா கேட்க, ஓஹோ சொல்ல மறந்துட்டே இல்லை, அவள் இன்னைக்கு லீவ் வரமாட்டா அப்படின்னு சொல்ல, அப்புறம் எப்படி காலேஜுக்கு போகிற அப்படின்னதும் இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு விடு விடுன்னு சீனு பின்னாடி ஏறி உட்காந்துக்கிறாங்க. பார்த்தா சீனு பைக்கை ஸ்டார்ட் பண்ணி ரெடியாக இருக்காரு. மாயா உட்காருவா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருப்பாங்க. பார்த்தா தனம் உட்காந்துடுறாங்க. நான் காலேஜுக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்ல, ஏ நீ சரியான ஆள், என்ன உன் வண்டி வரலன்னு என் வண்டியில் ஏறி உட்காந்துக்கிட்டா இப்போ நான் எப்படி போகிறது அப்படின்னு கேட்க, நீ காலேஜுக்கு வந்து என்னமா பண்ண போகிற, நீ வரலாட்டினாலும் பரவாயில்ல வீட்டிலேருந்து படு தூங்கு, மாமா என்ன பார்த்துட்டு இருக்கீங்க போங்க அப்படின்னு சொல்ல, சீனு வந்துட்டு மாயாவை பார்த்த மணிக்கே நின்றுட்டு இருக்காங்க. மாமா போங்கன்னு சொல்கிறல்ல அப்படின்னு சொல்ல, மாயா எப்படி வருவா அப்படின்னு சொல்லிட்டு சீனு கேட்க, அவள் வராட்டி ஒன்றும் காலேஜ் கெட்டு போயிடாது, அவள் இங்கேயே லீவ் போட்டு இருக்கட்டும், என்ன மாயா சரிதானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு வந்துட்டு சிவராமன் வந்துடுறாரு. வந்ததுமே மாயாவுக்கு வந்துட்டு வண்டி இல்லையா, அதான் நான் இருக்கேன்ல, வா மாயா உன்னை நான் ஏற்றிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்ல, அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் ஏறி உட்காந்துக்கிறாங்க. அடுத்து எல்லாம் வண்டியில் போய்கிட்டு இருக்காங்க. அப்போ தானே சொல்கிறாங்க, மாமா என்ன மாமா இது, நீங்களும் அவரோட ஸ்பீடுக்கு போய்கிட்டு இருக்கீங்க, இப்படி போனால் அவ்வளோதான் காலேஜுக்கு லேட்டாக தான் போவோம் அப்படின்னு சொல்ல, சரி சீனு நீ எப்பவும் போலயே போ, நான் வந்துட்டு மாயாவை பத்திரமா கூட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வேகமாக கிளம்பிடுறாங்க.
எப்போவுமே வந்துட்டு நம்ம வேகத்தை கூட்டவோ குறைக்கவோ கூடாது, ஆத்திர அவசரம்னா தான் நம்ம வேகத்தை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணே சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மாயா கிட்ட சொல்கிறாங்க. உன்னை கண்டிப்பாக காலேஜுக்கு டைம் கூட்டு போயிடுவேன் ஓகேவா அப்படின்னு சொல்ல, ஆ சரிங்க சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு மாயா உட்காந்துட்டு வராங்க. திடீர்னு வண்டி நின்று போயிடுது. அவங்களும் அப்படி இப்படி ஆன் பண்ணி பார்க்குறாங்க, ஆன் ஆகுற மாதிரி தெரியல. வேகமாக பெட்ரோல் இருக்கான்னு பார்த்தா பெட்ரோல் இல்லை. ஐயோ பெட்ரோல் இல்லை, நான் வந்துட்டு போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, இந்த டைமில் நான் காலேஜ் வேறு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா சொல்ல, கவலையப்படாத, இப்போ பக்கத்தில் தான் இருக்குது, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன், நீ ஒரு நிமிஷம் இங்கே நில்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்துட்டு அந்த வழி வருவாங்க. அவங்க பின்னாடி ஏறி உட்காந்து இவரும் வந்துட்டு பெட்ரோல் வாங்குறதுக்காக போயிடறாங்க. மாயா மட்டும் நின்றுட்டு இருக்காங்க. அப்புறம் ரெண்டு ரவுடி பசங்க வர்றாங்க. என்ன பொண்ணு தனியாக நின்றுட்டு இருக்க, வா வா நாங்கள் உன்னை கூட்டு போகிறோம், என்ன 3 பேர் வந்துட்டு வண்டியில் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறியா, அதெல்லாம் பயப்படாத, இவன் டிபிள்ஸ் நல்லாவே ஓட்டுவான் அப்படின்னு சொல்ல, ஏ ஒழுங்கா போயிரு, நான் வந்தேன்னு வச்சுக்கோ அவ்வளோதான் பயந்துருவேன், உன் கூட சேர்ந்து பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்ல, ஓஹோ அவ்வளோ பெரிய ஆளா நீ, எங்கே வா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கையை பிடிச்சி இழுக்க மாயாவும் சமாளித்து பார்க்காங்க, முடியல. அந்த டைமில் வந்துட்டு கரெக்டாக இவங்க சித்தப்பா வந்துடுறாங்க. அவங்க எல்லாம் போட்டு அடி அடி நடிக்கிறாங்க. டேய் நீ யார் இவளுக்கு அப்படின்னு கேட்க, நான் யாரா இரு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அடி அடி நடிச்சு, யாருன்னு தானே கேட்ட இவளுக்கு, அப்பண்டா என் பொண்ணுடா, இங்கே வரு, என் பொண்ணு மேலே கை வைத்தேன்னு வச்சுக்கோ, இப்போ என்ன பண்ணுற பாரு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்த பெட்ரோல் அவங்க மேலே தெளிச்சு விட்டு எரிச்சிருவேன் பார்த்துக்கோ, கொளுத்திடுவேன் அப்படின்னு சொல்ல மாயா வந்துட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணியே பார்க்குறாங்க. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஐயா சாமி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓடி போயிடுறேன். இப்போ என்ன சித்தப்பா சொன்னீங்க, மகன் சொன்னீங்களே அப்படின்னு சொல்ல, ஆமாம் அப்படின்றாங்க. நீங்கள்லாம் இவ்வளோ சீக்கிரம் என்னை ஏற்றுப்பீங்க நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முன்னாடிமா உன்னை பற்றி தெரியாதப்போ, இப்போ என் மானத்தை காப்பாற்றினது நீ தான், உசுரை கொடுத்து காப்பாற்றினதை விட மானத்தை காப்பாற்றினவ தெய்வம்னு சொல்லுவாங்க, நீ வந்துட்டு என்னோட பொண்ணுடா, இனிமேல் உனக்கு ஒன்றுனா இந்த அப்பை வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்ல மாயாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்த சீனில் தனமும் மாயாவும் ஒன்றா காலேஜில் நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இரு ஒரு இடத்துக்கு போயிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு மாயா கிளம்பிடு. அந்த இடத்துக்கு கோச் வராங்க. கோச் பின்னாடியே தனம் போகிறாங்க. நம்ம எப்போ வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க விளையாட்டு. எதுக்கு கோச்சிங் உனக்கெல்லாம் வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு மாயா வர்றாங்க. என்ன கோச் இவளுக்கு ஏன் நீங்கள் வந்துட்டு கோச்சிங் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, இவளோட கான்சன்ட்ரேஷனில் வேறு இடத்துக்கு போயிடுச்சு, இவளுக்கெல்லாம் என்னால் கோச் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறேன். நீங்கள் பண்ணுறது ரொம்ப தப்பு, நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாட்டி என்ன, இவளுக்கு எப்படி சொல்லிக் கொடுத்து எப்படி ஜெயிக்க வைக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் எந்திரி நம்ம ப்ராக்டிஸ் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தனத்தை போட்டு எழுப்பிட்டு இருக்காங்க மாயா. வெளியில் வந்தால் சீனோட அப்பா எல்லாருமே வந்துட்டு ரெடியாக இருக்காங்க விளாட்றதுக்கு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருச்சு.